Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில அலாவுதீன் கில்ஜியை பத்தி பார்த்தோம். இனி இப்போ இந்த காணொளியில தில்லி சுல்தானத்தை அதிக காலம் ஆண்ட துக்ளக் வம்சத்தை பத்தி பார்க்கலாம். மேற்கு நாவலன்ல மங்கோலிய படையெடுப்பை சமாளிக்கிறதுக்காக காசிம் மாலிக் அப்படிங்கிறவனை திவால்பூர் மற்றும் முல்தானின் ஆளுநராக அலாவுதீன் கில்ஜி நியமிச்சிருந்தான். கில்ஜியோட இறப்புக்கு அப்புறம் காசிம் மாலிக் தலைமையிலான படை குஜராத் மற்றும் மால்வா மேல படையெடுத்து அதை ஜெயிச்சிச்சு. இதனால காசிம் மாலிக் மற்றும் அவனோட பையன் உலூக்கான் தில்லியின் அதிகாரத்துல செல்வாக்கு பெற்றாங்க. இந்த நிலையில கிபி 1320ல தில்லியின் சுல்தானான முப்ரக் ஷா தன்னோட நண்பனான குஸ்ரு கானால் கொலை செய்யப்பட்டான். குஸ்ரு கான் தன்னை தில்லியோட சுல்தானா அறிவிச்சான். ஆனா முல்தான் மற்றும் திவால்பூர் ஆளுநரான காசிம் மாலிக் குஸ்ரு கான சுல்தானா ஏற்கல. காசிம் மாலிக்கோட மகனான உலு கான் தில்லியோட தளபதிகளோட ஆதரவோட குஸ்ரு கானை கொலை செஞ்சான். இதுக்கப்புறம் கியாசுதீன் துக்ளக் அப்படிங்கிற பட்டத்தோட காசிம் மாலிக் தில்லியோட சுல்தானானா. இவன் தோற்றுவிச்ச வம்சம் துக்ளக் வம்சம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இவங்க 94 வருஷம் தில்லியோட ஆட்சியில இருந்தாங்க. துக்ளக் வம்சத்தை தோற்றுவிச்ச கியாசுதீன் துக்ளக் துக்ளகாபாத் அப்படிங்கிற நகர நிறுவனம். இவன் தன்னுடைய மகனான உலூக்கான் தலைமையில ஒரு படைய காத்கத்திய மற்றும் பாண்டிய நாட்டை கொள்ளையடிக்க அனுப்புனான். கிபி 1323ல உலூக்கான் தலைமையிலான படை மதுரையை ஜெயிச்சு அதை தில்லியோட இணைச்சிச்சு. கிபி 1324ல தன்னுடைய மகனான உலுக்கானாலேயே கியாசுதீன் துக்ளக் கொல்லப்பட்டான். தந்தைய கொன்னதுக்கு அப்புறம் உலுக்கான் முகமது பின் துக்ளக் அப்படிங்கிற பட்டத்தோட தில்லியோட சுல்தானா மாறினான். இவனோட இயற்பெயர் ஜானா கான் அப்படின்னு பாரசீக எழுத்தாளர்கள் குறிப்பிடுறாங்க. இவன் தில்லியோட நிர்வாகத்துல ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை கொண்டு வர முயற்சிச்சான். ஆனா எல்லாமே தோல்வியிலேயே முடிஞ்சிச்சு. முகமது பின் துக்ளக் தலைநகரை தில்லியிலிருந்து தேவகிரிக்கு மாத்த விரும்பினா. நாட்டோட மத்தியில் தலைநகர் இருந்தா தென்னகத்தை சிறப்பா கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சான். முகமது பின் துக்ளக் தில்லியிலிருந்து படை வீரர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவகிரிக்கு வந்தான். தேவகிரி தௌலாபாத் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. 2 வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் பெருக்கத்தால தேவகிரியில தண்ணி தட்டுப்பாடு மற்றும் வறட்சி உண்டாச்சு. இதனால தன் சகாக்களுடன் திரும்பவும் தில்லிக்கே திரும்பினான். சீனாவுல செம்பு, வெள்ளி மற்றும் தங்க நாணயங்களுக்கு பதிலா காகித நாணயங்கள் வெளியிடப்பட்டுச்சு. அதையே பின்பற்றி முகமது பின் துக்ளக்கும் காகிதத்துல அச்சடிச்சு பணத்தை வெளியிட்டான். ஆனா நாட்டுல கள்ளப்பணம் அதிகம் புழங்குனதுனால அடையாள நாணயத்தை திரும்ப வாங்கிக்கிட்டான். இவ்வாறான சோதனை முயற்சியால நாட்டுல பொருளாதாரம் வீழ்ச்சியை சந்திச்சு. நிதி நிலைமையை சரியாக்க கங்கை மற்றும் யமுனை ஆற்றங்கரை விவசாய நிலங்கள் மேல அதிகப்படியான வரியை திணிச்சான். கிளர்ச்சியில ஈடுபட்ட விவசாயிகளை இவன் ஒடுக்குனான். விவசாயிகளின் சிக்கலை போக்க விவசாய கடன் வழங்கும் திட்டத்தை தொடங்கினான். திவான் இ அமீர் கோஹி அப்படிங்கிற பேர்ல விவசாயத்திற்கான தனித்துறையை நிறுவனான். விவசாயிகளை திருப்திப்படுத்தினாலும் முகமது பின் துக்ளக்கால நாட்டை பாதுகாக்க முடியல. தில்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி செஞ்ச மதுரையோட ஹாசன் ஷா, விஜயநகரோட ஹரிஹரன் மற்றும் புக்கர், தேவகிரியின் ஜாபர்கான் ஆகியோர் தன்னாட்சியை அறிவிச்சாங்க. சிந்து, முல்தான், அவந்தி ஆளுநர்கள் கிளர்ச்சியில ஈடுபட்டாங்க. சிந்து மேல படையெடுத்த முகமது பின் துக்ளக் கிபி 1351ல செல்லும் வழியிலேயே இறந்தான். முகமது பின் துக்ளக்கோட நண்பனான கான் இ ஜஹான் அப்படிங்கிறவனோட ஆதரவோட கியாசுதீன் துக்ளக்கின் தம்பியின் மகனான பெரோஸ் துக்ளக் தில்லியோட சுல்தானானான். இவன் சிந்து மேல படையெடுத்து அதை திரும்பவும் தில்லிக்கு கீழே இணைச்சான். பெரோஸ் துக்ளக் ஒடிசாவின் ஜாஜ் நகரை தாக்கி அங்கிருந்த கோயில்கள்ல இருந்து செல்வங்களை கொள்ளையடிச்சான். இஸ்லாமியர் அல்லாதோர் மேல ஜிசியா வரிய கடுமையா நடைமுறைப்படுத்தினான். பெரோஸ் துக்ளக் ஜவாலாமுகி கோவில்ல இருந்து கைப்பற்றின 1300க்கும் மேற்பட்ட சமஸ்கிருத நூல்களை பாரசீக மொழியில மொழிபெயர்த்தான். பெரோஸ் துக்ளக்கு அப்புறம் அவனுடைய பையன் நஸ்ருதீன் துக்ளக் தில்லியோட சுல்தானானான். இவனோட காலத்துல வடநாவலன் மேல தைமூர் படையெடுத்தான். தைமூர் படையெடுப்பு பத்தி நாம அடுத்த காணொலியில பார்க்கலாம். இது போல வரலாறு சார்ந்த காணொலிகளை பார்க்க நம்ம Valarivu வலையொலிய நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.